முதலமைச்சரை வெள்ளலூர் குப்பை கிடங்குக்கு அழைத்து வர வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுப்பதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். முதலமைச்சர்கிட்ட ஒரு அன்பான ஒரு கோரிக்கை, வெள்ளலூர் குப்பை கிடங்குக்கு வாங்க, அங்க வந்து பாருங்க, சுத்தி இருக்கிற மக்களை கேளுங்க, அவங்களுக்கு ஒரு அனுதாபமாக அவங்களுக்கு தெரிவிச்சுட்டு போங்க. இத்தனை வருஷமா இந்த பிரச்சனைகள் இருக்குது, இந்த தடவை நீங்கள் இதற்கு தீர்வு ஏற்படுத்தி தர வேண்டும். போன தடவை உண்ணாவிரதம் இருந்தோம், இந்த தடவை நீங்க வரணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கிறோம். இந்த முறை வெள்ளலூர் பிரச்சனைக்கு முதலமைச்சர் தீர்வு சொல்லாவிட்டால் அடுத்த முறை kovai வருகின்ற தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கருப்பு கொடி காட்டுகின்ற போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம்.
kovai மாவட்ட ஆட்சியரிடம் மறுமலர்ச்சி மக்கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் ஈஸ்வரன் மனு அளித்துள்ளார். அதில் நாளை கோவைக்கு வருகை தரும் தமிழ்நாடு முதலமைச்சரை வெள்ளலூர் குப்பை கிடங்கையும் கைவிடப்பட்ட வெள்ளலூர் பேருந்து நிலைய கட்டிடத்தையும் பார்வையிட அழைத்து வர வேண்டும் என்று கூறியுள்ளார். ஈஸ்வரன் கூறுகையில்,
நாளை கோவைக்கு வருகை தருகின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கோவையின் மிக முக்கிய பிரச்சனையான வெள்ளலூர் குப்பை கிடங்கை நேரில் வந்து பார்வையிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றோம். முதலமைச்சரை வெள்ளலூர் குப்பை கிடங்குக்கு அழைத்து வர வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுப்பதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். கடந்த இருபது ஆண்டுகளாக லட்சக்கணக்கான மக்களை பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்ற அந்த வெள்ளலூர் குப்பை கிடங்கு பிரச்சனை இன்று வரையில் தீர்க்க முடியாமல் கோவையில் மிக முக்கிய பிரச்சனையாக தொடர்ந்து இருக்கிறது. உக்கடம் பாலம் திறந்து வைக்கிறதுக்கு முதலமைச்சர் வர்றாரு. முதலமைச்சர் வந்தாலும் வராட்டியும் அந்த பாலத்துல வாகனம் ஓடும். ஆனா வெள்ளலூர் குப்பை கிடங்கு பிரச்சனைக்கு முதலமைச்சர் வந்தா தான் தீர்வு கிடைக்கும். போன முறை முதலமைச்சர் வரும்போது உண்ணாவிரத போராட்டம் நடத்தினோம். அவசரமாக வந்துட்டு போறாரு, அதனால வர முடியாதுன்னு அதிகாரிகள் சொன்னதுனால உண்ணாவிரதத்தை கைவிட்டோம். இப்ப coimbatore வர்ற முதலமைச்சர் உடனடியாக வெள்ளலூர் குப்பை கிடங்கிற்கு வந்து ஆய்வு செய்ய வேண்டும். ஏன்னா அங்க சுத்தி இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள்னால மூச்சு விட முடியல, தண்ணியை குடிக்க முடியல, சின்ன சின்ன குழந்தைகள் பெரியவர்கள் மிக மிக கஷ்டப்படுகிறார்கள். அதனால ஒரு முதலமைச்சர் ஒரு மாவட்டத்துக்கு வரும்போது அங்க இருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனை என்னன்னு கேட்கணும், அதிகாரிகிட்ட தெரிஞ்சுக்கணும், அந்த இடத்துக்கு நேரில் போய் ஆய்வு செய்யணும். அதனால முதலமைச்சர்கிட்ட ஒரு அன்பான ஒரு கோரிக்கை, வெள்ளலூர் குப்பை கிடங்குக்கு வாங்க, அங்க வந்து பாருங்க, சுத்தி இருக்கிற மக்களை கேளுங்க, அவங்களுக்கு ஒரு அனுதாபமாக அவங்களுக்கு தெரிவிச்சுட்டு போங்க. இத்தனை வருஷமா இந்த பிரச்சனைகள் இருக்குது, இந்த தடவை நீங்கள் இதற்கு தீர்வு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சரிடம் கோரிக்கை வைக்கின்றோம். ஆனா இன்னொன்னையும் சொல்லிக்கிறோம், போன தடவை உண்ணாவிரதம் இருந்தோம், இந்த தடவை நீங்க வரணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கிறோம்.
இந்த முறை வெள்ளலூர் பிரச்சனைக்கு முதலமைச்சர் தீர்வு சொல்லாவிட்டால் அடுத்த முறை kovai வருகின்ற தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கருப்பு கொடி காட்டுகின்ற போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம். அந்த அளவுக்கு இந்த பிரச்சனையை கொண்டு போயிடாதீங்க. லட்சக்கணக்கான மக்களினுடைய பிரச்சனை. இங்கே வந்து மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையாளர் எல்லோரும் அவரை அழைத்துக் கொண்டு வெள்ளலூருக்கு வர வேண்டும். அந்த மக்களிடம் அந்த பிரச்சனைகளை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அதிகாரிகளிடம் இதற்கான தீர்விற்கான திட்டத்தை முதலமைச்சர் அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.